ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது ஒவ்வொரு மனிதனுமே இந்த மாத பலன் கேட்டீங்க. எல்லாம் தொடர்ச்சியா நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுத்தோம். இப்பதான் நட்சத்திர பலன் இருபத்தி ஏழு நட்சத்திர பலன் நம்ம கொடுத்து முடிச்சோம். இப்ப பார்க்கக்கூடிய பலன் மாசி மாச மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் ஃபுல் பதிவு. இதுல ஷார்ட்டா நம்ம கொடுக்குறோம். இதுல பாருங்க விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் ரெண்டே விசேஷம் தான். அதாவது மாசி மக, இது எல்லாருக்குமே தெரியும். கும்பகோணத்துல ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய மாசி மக திருவிழான்னு சொல்லுவாங்க. மாசி மகத்துக்கு முன்னோர்களுக்கும் அந்த சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த கிராமத்துல எல்லாருமே பாருங்க, இறந்த முன்னோர்களுக்கு நிறைய ஒரு சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாசி மகம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி, இது ரொம்ப ஒவ்வொரு தமிழனா பிறந்தா நம்முடைய ஈஸ்வர பெருமானுக்கு அன்னைக்கு விரதம் இருந்து நாலு கால பூஜையில அட்டன் பண்ணி நம்ம எல்லா செல்வங்களும் பெறக்கூடிய ஒரே ராத்திரி மகா சிவராத்திரி. அதாவது பதினாலாம் தேதி மாசி மாசம் பதினாலாம் தேதி வருது. அனைவருமே இந்த மகா மகா சிவராத்திரியில உங்களால முடிஞ்சதை இறைவர் பெருமானுக்கு அன்னைக்கு அன்னதானமா பண்றது ரொம்ப ஒரு விசேஷம். அன்னைக்கு கண் விழிச்சு அடுத்த நாளும் தூங்காம இருந்தால் அந்த மாத சிவராத்திரியுடைய பலன் ஒரு வருடத்துல நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல சிவபெருமான் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நான் அது இல்லாம குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. எனக்கு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, இதுலயுமே கடகராசிக்காரங்க பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுக்கக்கூடிய ஒரே நபர் யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க தான். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் கடகராசியை பொறுத்தவரை இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி கடகராசிக்காரங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. அந்த லட்சியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை கடகராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை திறன் கொண்ட ஒரே ராசி இந்த கடகராசி தான். நிறைய கற்பனை பண்ணுவாங்க, லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி பயங்கரமா கற்பனையான குணம் கடகராசிக்கிட்ட உண்டு. அதே மாதிரி பாருங்க, குடும்பத்தை தாய் மாதிரி தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணமும் கடகராசி என்பவர்கிட்ட இருக்கும்.
இதுலையுமே தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க கடகராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையும் இதுலையுமே நீதி நேர்மையான குணமும் அதிகமாக உள்ள ஒரே ராசி இந்த கடகராசி. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதுக்கான ஒரு ஃபுல் பதிவு தான் அந்த பதிவு. இது கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். நம்ம தொடர்ச்சியா எல்லா மாத பலனும் கொடுக்குறோம். குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா மாத பலனும் கொடுக்குறோம். இப்ப நட்சத்திர பலனும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இப்ப பலன் கொடுத்துருவோம். அதுல நீங்க நட்சத்திர பலன் சர்ச் பண்ணாவே வரும். ஏன்னா தனியா கேட்டிருந்தீங்க எல்லாருமே இந்த நட்சத்திர பலன் பதிவு பண்ணுங்க சொல்லி நிறைய பேர் நிறைய வியூவர்ஸ் நிறைய கொடுத்துருந்தாங்க. நட்சத்திர பலனுக்கு நிறைய நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு நிறைய கொடுத்துருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த கடகராசிக்கு இந்த மாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுவோம். கிரகமைப்பை பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசியிலிருந்து மூணாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், ஒரு மூணு கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க எட்டாம் பாவத்துல கும்பத்துல. ஏன்னா கும்பராசில தான் சூரிய பகவான் அந்த மாசி மாசம் ஃபுல்லாவே சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்றாங்க, அதாவது மீன ராசியில. அடுத்து பதினோராம் பாவத்துல லாபஸ்தானத்துல குரு பகவான் இப்பதாங்க வக்ர நிவர்த்தியானார். இனிமேதான் சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு பலன். பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அவரும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதாவது மாசி மாசம் பன்னிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதுவும் நல்லதுதான். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனது நல்லதுதான். இது இருந்தாலுமே இதுல ஒரு ஒரு நல்ல ஒரு யோகம் இருக்கு பாத்துக்கோங்க. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம், சூப்பர் யோகம் கடகராசியை பொறுத்தவரை. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால் நிறைய ஒரு நல்ல பலன் அடையக்கூடிய ஒரே ராசி கடகராசியா இருக்கலாம். ஒரு சுபகாரியங்கள் சுப செலவுகள் குடும்பத்துல நடக்கலாம். ஒரு நல்ல விஷயங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த கடகத்துக்கு வரலாம். அப்ப லைஃப்ல நிறைய விஷயத்த நீங்க சேலஞ்ச் பண்ணி ஜெயிக்கக்கூடிய நேரம் கும்பத்துக்கு, அதாவது இந்த கடகராசிக்கு அதிகமா இருக்கும். என்ன சொல்லுவாங்க, இப்ப கடகராசியை பொறுத்தவரை இந்த அஷ்டம சனி தான் கொஞ்சம் தாக்கங்கள் ஒரு சில பேருக்கு சனி பகவான் ஜாதகத்துல ரொம்ப மந்தமான தன்மை உள்ளவங்களுக்குலாம் நிறைய கஷ்டத்தை கொடுத்துச்சுன்னா, பொதுவா கஷ்டத்தை கொடுத்துச்சோ இல்லையோ ஒரு சில பேருக்கு யோகத்தை கொடுத்துச்சு அஷ்டம சனி. ஏன்னா கெட்டதே நம்ம நினைக்க கூடாது, நல்லதா நினைச்சாதான் நமக்கு நல்லது நினைக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, இந்த அஷ்டம சனியானது ஒரு திடீர் வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீடு கட்டுற யோகம், இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம், நிறைய யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனா ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசாபுத்தி, அதாவது உங்க லக்னத்துல இருந்து சனி பகவான் யாருக்கு பலவீனமோ அவங்களை எடுத்து மட்டும் பாருங்க, திருமண தடை கண்டிப்பா இருந்திருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரெஷர் இல்லாம ஆளே இல்லை. நல்ல வேலை கிடைக்கல, எதிர்பார்த்த வேலையை விட்டுட்டோம், நிறைய கம்ப்ளைண்ட், வேலை உத்தியோகத்துல நிறைய கம்ப்ளைண்ட்.
கடன் வந்துருச்சு, பகை வந்துருச்சு, நகையை கொண்டு பேங்க்ல வச்சுட்டேன், நிறைய எதிரியை சந்திச்சுட்டேன், நிறைய வழக்குகளை சந்திச்சுட்டேன். அதே மாதிரி தந்தையுடைய உடம்புல சரியாக அனுகூலம் இல்லை, நிறைய த ஒரு மந்தமான தன்மையை சந்திச்சேன். கணவன் மனைவிகள ஒற்றுமை இல்லாத தன்மைகள், தன்னுடைய குடும்பத்துல ஒரு நிறைய தடைகள், ஒரு எதிர்பாராத ஒரு பிரச்சனைகள், இது எல்லாமே சந்திச்சவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், படிக்கக்கூடிய குழந்தை என்னுடைய கடகராசி குழந்தையா இருக்கு, ஆனா மந்தமா இருக்கு, எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை சொல்லி நிறைய பேர் கம்ப்ளைண்ட். எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அனுகூலம் இல்லை கடகத்துக்கு. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே கடகராசிக்காரங்க, அதனால நம்ம சொல்றோம். ஏன்னா இது மாதிரி பாதிப்புகளை சந்திச்சாங்க. இப்ப என்னன்னா குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார், செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி, எல்லா கிரகமும் வக்கர நிவர்த்தி ஆகும் போது இங்க கெட்ட பலன் நம்ம சொல்லக்கூடாது. அதாவது கடகராசி இந்த மாசி மாசத்துல நிறைய நல்ல பலனை தான் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்துக்கணும், நிறைய இதை எடுத்துக்கணும். அது இல்லாம மூணுக்கும் பன்னெண்டு கூடியவர் யாருன்னா உங்களுக்கு புதன் பகவான். அவர் போய் எட்டாம் இடத்துல இருந்தா, பொதுவா பன்னிரெண்டாம் வீட்டு எட்டாம் இடத்துல இருந்தா அது விபரீத ராஜயோகத்தை கொடுத்துரும் சொல்லுவாங்க. அப்ப படிப்பு கல்வியில இது எதிர்பாராத ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு வரும்னா கடகராசிக்கு வரும். ஏன்னா மூணுங்கிறது அடிப்படை கல்வி கல்வின்னு சொல்லுவாங்க, முயற்சின்னு சொல்லுவாங்கல்ல. அது போய் அங்க நிற்கும் போது படிப்பு கல்வி நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, நிறைய பேருக்கு அரசாங்க வேலைகள் அனுகூலமா வரும். இப்ப நான் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறேன், இப்ப எழுதலாமா வேண்டாமா அப்படின்னா கண்டிப்பா எழுதுங்க. ஒண்ணு உங்களுக்கு கிடைக்கும், இல்ல உங்களுடைய கணவர் கிடைக்கும், உங்க மனைவி, யாராச்சும் குடும்பத்துல அரசாங்க வேலை வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல இருக்கலாம். ஏன்னா எட்டாம் இடத்துல உள்ள சூரியனும் புதனும் சேர்ந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்போம். அதெல்லாம் புதன் ஒரு சிலதுக்கு அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போறதுனால அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம், இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் கடகராசியை பொறுத்தவரை உண்டு. தைரியமா சொல்லலாம். இப்ப அரசாங்க சம்பந்தம் எது எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, உங்க பக்கம் நல்ல ரிசல்ட் உண்டு. மாணவ மாணவிகளை சொல்றேன், ஃபர்ஸ்ட் பிளான் தான். இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனையால உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் படிப்பு கல்வியில இருக்கும். கடகத்தை பொறுத்தவரை நல்ல ஞானங்கள் அதிகமா கிடைக்கும். இப்ப வெளிநாடு போறது, வெளியூர் போறக்கூடிய தகுதினா உங்களுக்கு வரும். இப்ப வெளிநாடு வெளியூர்னா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகம்னா உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த மாசி மாத பலன்ல கண்டிப்பா இருக்குது. வேலை உத்தியோகம் கிடைக்காத நபர்கள் எல்லாத்துக்குமே நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு வேலை இப்ப கிடைச்சிருக்கும், இல்லைன்னா இப்ப கிடைக்கிறோம், உங்களுக்கு கிடைச்சிருக்கும், இப்ப ஆல்ரெடி இப்ப கிடைக்க போகுது. பாத்துங்க. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன், ரொம்ப நாளா நான் பல வருஷமா ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, அந்த ப்ரொமோஷன் வெயிட் பண்ண முடியல, ப்ரொமோஷன் தேடி வரும். ஒன்றும் கடன் பிரச்சனை உங்களுக்கு முடியணுங்க, இல்லை வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும், ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா கிடைச்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நல்ல ஒரு டைம் அழைச்சு அழகா அமைச்சு கொடுப்பாரு. அரசாங்க ஃபீல்டு, அரசு மூலம் அனுகூலங்கள், வேலை உத்தியோகத்துல ஒரு உயர்ந்த பதவிக்கு உயர்ந்த அதிகாரிக்கு போகக்கூடிய தகுதிகள் உங்களுக்கு இனிமே உண்டு. நீங்க எங்க வேணா போய் லோன் கேளுங்க, ஒன் லோன் ஒன்னே சாங்ஷன் ஆகும். கவர்மெண்ட் பேங்கா இருந்தாலும் சரி, இல்ல தனியார் பேங்கா இருந்தாலும் சரி, எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் உங்க லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு வரலாம்.
அதே மாதிரி பாருங்க, இப்ப வீடு கட்டுறது, இடத்த மாத்துறது, வண்டியை மாத்துறது, வாகனத்தை மாத்துறது, இது மாதிரி மாத்தக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேர் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நீங்க வீடை கட்டியிருப்பீங்க, சுப செலவு வீட்டு கட்டி பண்ணிருப்பீங்க, இதெல்லாமே வருது உங்களுக்கு. பெருங்கொண்ட பணத்தை வீட்டிலேயே இடத்துலயே பூமியோ பண்ணக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. அதுக்கான அமைப்பு கண்டிப்பா வரும். அதே மாதிரி பாருங்க, தொழில லாபமும் பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம், கமிஷன் ஏஜென்சி பிசினஸும் சூப்பரா இருக்கும் கடகத்தை பொறுத்தவரை. தொழில் பண்றாங்கன்னா இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்ல ஒரு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. கல்வியில நீங்க ஜெயிக்கக்கூடிய டைமிங் வருது. பூர்வீக சொத்து பூர்வீக காரணமும், அதே மாதிரி காதல் திருமணம், திருமணத்தில் உள்ள தடைகள் தாமதம்லாம் நீங்கிரும், பயப்பட வேண்டாம். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், பயப்படாதீங்க. இந்த நேரத்துல சொல்றோம். ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இது எல்லாமே உங்களுக்கு பலமா இருக்கு. குருவுடைய பார்வை ஏழாம் இடத்துல படுறதுனால, ஒன்பதாம் பார்வை படுறதுனால இனிமேதான் அவருடைய பார்வை சுபத்தன்மை கொடுக்கும். அப்ப நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், பிரிஞ்சவங்க ஒண்ணு சேர்றது, இதுக்கான அமைப்புகள் நிறைய இருக்கு. ஜாதக தசாப்தி நல்லா இருந்தா திருமணம் நடக்காத அனைவருக்கும் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. அது காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு வரலாம். மெயினா பாருங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், இந்த டீச்சிங் லைன்ல உள்ள நபர்கள், அதாவது உணவு சம்மந்த துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங்ல பயணிக்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இரும்பு சார்ந்த துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க லைஃப் சூப்பரா செட்டில் ஆகக்கூடிய திறமை கண்டிப்பா கிடைக்கும். இப்ப இதுலயுமே கெட்ட பலன் நம்ம சொல்ல முடியாது. இப்ப நான் மெயினா பாருங்க, லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கற வெளியில் ஏதோ லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காது. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பத்தி தசாபதி வரும் மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் தேடி வரும். பெண்களுக்கு எந்த ஒரு துறையா இருந்தாலும் நல்லா வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு வருது. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா இது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் ஒரு தன்மையான குணமும் ஒரு விட்டு கொடுத்து போற குணமும் அனுசரிச்சு போற குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமேல் லைஃப்ல நீங்க செட்டில் ஆகக்கூடிய திறமை வருதுங்க. புனர்பூச நட்சத்திரம் பாருங்க, சூப்பரா ஒரு நேரம் வருது. வீடு, இடம், பூமி, லாபம், வருமானம், இன்கம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியங்கள், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் வருது. பார்த்துக்கு லாப வருமான சார்ந்த விஷயம் தேடி வரும். நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பார்க்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. புனர்பூசணத்தை பிறந்தவங்க லைஃப்ல இனிமே எந்த ஒரு தடை இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க வாழ்க்கையில, இனிமே கஷ்டங்கள் இருக்காது. அதே மாதிரி பூசணத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க, ஒரு தன்னம்பிக்கையான குணமும் ஒரு தைரியமான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்க லைஃப்ல இனிமே நல்லா ஒரு செட்டில் ஆகக்கூடிய திறமை வருது பாருங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு கஷ்டமான சூழல் வந்தாலும் அந்த கஷ்டத்தை தாண்டி ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே தேடி வருது.
குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவுகள், நல்ல ஒரு மாற்றங்கள், இரும்பு சார்ந்த துறை, மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகாக அமைச்சு கொடுப்பாரு. மருத்துவ ஃபீல்டு பாருங்க சூப்பரா இருக்கும். ஏன்னா இனிமேல் மற்ற கிரகத்துடைய சப்போர்ட் உங்களுக்கு அதிகமா இருக்கு. அடுத்து பாருங்க, பூசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆயில்யத்துல பிறந்தவங்க இதுலயுமே புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும், டேலண்டான குணம் இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பேசுவாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும் பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம், நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வு, ஒரு தன்னம்பிக்கையான குணமும், ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும், நல்ல ஒரு டேலண்டான குணமும் அதிகமா இருக்கும் இந்த ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு. இனிமே உங்க அறிவுக்கு ஏற்ற அனுகூலம் வரும் பாருங்க. அறிவுக்கு அறிவுக்கு ஏற்ற அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம், வருமான இன்கம் சார்ந்த விஷயம், எடுக்கக்கூடிய முயற்சி சார்ந்த விஷயம். ரொம்ப ஒரு பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடையில சந்திச்சிருப்பீங்க, இனிமே சந்திக்க மாட்டீங்க. கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் தோல், ஸ்கின்னு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை இது மாதிரி இருக்கும். ஆனா பெருசா பாதிப்பு வராது. ஒரு சில தடையில சந்திப்பீங்க. ஆனா ஒரு நல்ல ஒரு இனிமே ஒரு பெருசா ஒரு தாக்கத்தை கொஞ்சம் குறைக்கக்கூடிய நேரம் வருது. குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவுகள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே தேடி வருது. அதே மாதிரி பாருங்க, குடும்பத்தை தந்தை தாய் சார்ந்த உறவுகள் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையில் உங்க பக்கம் தேடி வரலாம். வரக்கூடிய மாசி மாத பலன், அதாவது கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே கடகராசிக்கு அற்புதமாகவே அமைகிறது.